எங்க இப்போ நாங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஐயோ ஐயோ, என்ன எப்படி இதெல்லாம் மாய மந்திரமா எனக்கு ஒன்றுமே வழங்கலைங்க. யார் பண்ண புண்ணியமோ என் பிள்ளைக்கு திரும்பவும் அதே வாழ்க்கை கிடச்சி போச்சு. இந்த இவளை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி குப்பை கொட்டுறதுன்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருந்தோம் நான். என்ன நல்ல வேளை கடவுள் கண் திறந்துட்டாரு பாருங்க. நல்ல வேலைங்க. எப்படியோ அவளுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பயலையே வந்து நம்ம சம்மந்தி ரொம்ப நல்லவர், யாரோ போய் சொல்லி கிள்ளி வச்சு வந்திருக்கிறாங்க. யாருன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாரா? என்னத்தை சொல்கிறது, ஊரே அசந்து போகிற அளவுக்கு சீர் கொண்டு வந்து வந்து வச்சிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம பொண்ணு கல்யாணம் காலம் ஆகி காலம் போய் நடந்தாலும் நல்லபடியாக நடக்கணும்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. மாப்பிள்ளை தம்பி நல்லவராக இருக்கிறாப்புல. நமக்கு ரெண்டாவது ஒரு பொண்ணு இருந்தால் அவருக்கே கட்டி வச்சிடலாம் போட்டிருக்கு. அம்மா நல்ல பையனாக இருக்குது. அந்த பையன் எம்மா வேலை தரமாக இழுத்து போட்டு செஞ்சிருக்கும் போடுறக்கு. வந்து ஒரு நாளுக்குள்ளே சீக்கிரம் நிச்சயதார்த்தம் முடிச்சு நாங்கள் பொண்ணு இன்னைக்கே கூட்டுக்கிட்டு போகிறோன்னுட்ட. அப்படின்னா எப்படி தான் நம்ம விட முடியும்? தாலி கட்டிட்டாங்க கையோட அனுப்பி வைக்கிறது புரட்டாசி மாசமாக இருக்குது. நிச்சயதார்த்தத்தோடு நிறுத்திக்கணும். ஆல்ரெடி பேசி முடிச்சதால நிச்சயதார்த்தத்தோடு நிறுத்திக்கிட்டு புரட்டாசி முடியத்தான் இன்னும் 10 நாள் தானே கிடக்கு. இந்த 10 நாளுக்கு ஆப்பில் எப்படியாவது நல்ல எல்லா பொருள் சேகரணம் பண்ணி பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி கொடுக்கணும். சம்மந்திக்கிட்ட இதை பற்றி உக்காந்து பேசணும். என்னன்னு தெரியல, வந்ததுலேருந்து சம்மந்தி ரொம்ப கூச்ச சாவமாக இருக்கிறாரு. என்ன பண்ண, கல்யாணத்தை நிறுத்துனாக்கா யாருக்கு தான் கஷ்டம் இருக்காது. நம்மளை எப்படி பார்க்கறதுக்கு எப்படி முடிக்கிறதுன்னு நம்ம மேலே ஒரே கவலையாக இருக்காரு போடுறக்கு. சரி சரி, இந்த மாதிரி சம்மந்தி கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணுங்க. என்னங்க போய் போன வழிக்கு எல்லாத்தையும் வாடகைக்கு வாங்கிட்டு வந்தீங்களே லட்டு கிட்டுலாம், அந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டோம். இன்றைக்கி நம்ம சாப்பாடு போடணும். நல்ல தடபுடலாக மண்டபத்தில் ஆடு கோழின்னு எல்லாம் நான் எல்லாத்தையும் மவங்காரம் ஆர்டர் பண்ணி செய்ய சொல்லியிருக்கிறோம். நீங்கள் வாயை மூடிக்கிட்டு செவனோன்னு இருக்கணும் பாருங்க. ஏங்க இன்னைக்கு ஒரு நல்ல நாள் தானே, இன்னைக்கு நல்ல சட்டை போட்டால் என்ன உங்களுக்கு கேடு வந்துச்சு? நான் எம்ம சந்தோஷத்தில் பேரானத்தில் இருக்கிறோம் நானும் தெரியுமா உங்களுக்கு?
அட்டியா இப்போ என்ன நம்ம பிள்ளைக்கு நிச்சயம் நடக்குது. இப்போ எனக்கு சட்டை தான் ஒரு கடட்டி. செவனோன்னு இருட்டி நானே ஆனந்த கண்ணீரில் நிற்கிறேன் பார்த்துக்கிட்டு. என் பிள்ளைக்கு எப்படியாவது நல்ல வாழ்க்கை அமைஞ்சிடாதான்னு நான் என்ன கோயிலுக்கு போவாத கோயிலுக்கு நான் ஏறாத கோயில் இல்லை, போவாத கோயில் இல்லை. என்னம்மா பேசுகிறா பேச்சு. இப்போ சட்டை போட்டுக்கிட்டு நல்லா ரெண்டாம் கல்யாணமா பண்ணிக்க போகிறான். செவனோன்னு நில்லுட்டி. ம் நல்லா வரப்போகுது வாயில் கழுடமுண்டா. உன்னை நான் என்னதான் சொல்கிறதுன்னு தெரியலட்டி. என்னமோ மேக்கப் பண்ணிக்கிட்டு திரிகிறா. இவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகி சீக்கிரம் போய் தொலைகிறாளான்னு நான் நினச்சிக்கிட்டு கிடக்குறோம். நீ என்னம்மா என்ன சட்டை போட சொல்கிற? சட்டை தான் இப்போ ரொம்ப முக்கியமோ? எங்கே நம்ம இன்னும் 2 நாளுக்குள்ளே நம்மளை கொலை பண்ணி போட்டுருவாளோ நம்ம பெற்ற மவனு நினச்சிக்கிட்டு நான் பயத்தில் கடந்தோம். நல்ல வேலை சம்மந்தி ஆளை வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்திட்டு கிடக்குறாருன்னு சந்தோஷத்தில் இருக்கணும். செவனோன்னு கடை என்ன எதுவுமே கண்டுக்காரு. எல்லாம் உன் மவங்காரன் பணத்தை அனுப்பி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நான் ஒன்றும் தலையிடுற மாரி இல்லை. நல்ல வேலை இந்த குட்டியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இழுத்துக்கிட்டு போனால் சரிதான். இவ்வளோ வச்சுக்கிட்டு நம்ம படாத பாடு இல்லை, கொஞ்சம் நஞ்ச பாடாப்பட்டோம், அத்தனை பாடுபட்டோம். ஏன் சாமி என்னால் முடியல சாமி, நீயாச்சு உன் அவளாச்சு. என்னென்ன கேள்வி போகிற வர்ற ஆளுகள்ல அத்தனை கேள்வி. என்னடா அவன் அவ இப்படி பேசுகிறாளா இப்படி பேசுகிறாளா, என்னடா பாதி வயசு ஆக போகுது, எத்தனை வயசுல கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க போவீங்க வருவீங்கன்னு அத்தனை பேச்சு அத்தனை பேச்சு. எல்லாத்துக்கும் இன்னைக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு இல்லை. நல்ல வேலை என்னம்மா போ, நம்ம கும்பிடுற சாமி தான் நம்மளை காப்பாற்றுச்சு காப்பாற்று.
சம்மந்தி நீங்கள் நான் என் வீட்டுக்கு நான் சம்மந்தியாக வந்த நேரம் தான் எனக்கு எல்லாமும் நல்லபடியாக நடக்குது தெரியுமா? ம் ம் நம்ம மருமவ, என் மருமவ இருக்கிறாள் உங்கள் மவ, அவளை மாதிரி ஒரு பொண்ணு தேடி பிடிச்சாலும் கிடைக்காது. இந்த நிச்சயதார்த்தத்துக்கு 5 லட்சம் 10 லட்சம் போட்டு விட்ருக்குறானா. சமயக்காரனுல இருந்து எல்லாருக்கும் எம்மா செலவெல்லாம் பார்த்து போட்டு விட்ருக்குறான். நான் தான் வர முடியல, அக்கா கல்யாணத்தை நல்லா நடத்துங்கன்னு சொல்லி. நாங்கள் ஒரு ரூபா செலவு பண்ணல. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் மாவை ஒத்துழைச்சல் தானே அனுப்பியிருக்கிறான். சொல்லுங்க பார்ப்போம். இந்த மாதிரி பொண்ணை பெற்றதுக்கு நீங்களாம் பெருமையாக இருக்கணும். எப்போ இவளை எல்லாம் தாலி கட்டி கூட்டுக்கிட்டு போவான் தானே நான் இருந்தது. எம்மா கோழி நீங்கள் பார்க்காத கோழியா? எனக்கு என்னமோ இப்போ நான் சந்தோஷமாக இருக்குது. நல்ல வேலை இவ கிளம்பி போயிட்டானா நிம்மதியாக இருக்கும் சம்மந்தி. எம்மா கோழி போகிற வர உரத்தி நிற்க முடியாது இந்த ஏரியாவில். இந்த வாசலை தாண்டி போகிறவெல்லாம் பயந்துக்கிட்டே போகிற அளவு வர அளவு. இனிமேல் இந்த தொல்லை கிடையாது. இவ்வளோ தாலி கட்டி எப்போ அனுப்பி வைக்கிறோமோ அன்னைக்கு தலையை முழுங்கி ஒன்று பாருங்க. என்ன நான் பேச்சு பேசினா கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினா என்னைய அவள் அப்பனையும் அவள் அப்பன் நான் பார்க்கறதுக்கு தான் சந்தோஷமாக நிற்கிற மாதிரி இருக்குது. போய் தொலைஞ்சா தொலையட்டும்னு நிற்கிறாரு. என்னட்ட சொல்கிறது? ஏன் சம்மந்தி நம்ம வீட்டுக்கு செஞ்சது எல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. எத்தனை தட்டு ஐயோ அங்கே வரைக்கும் இருக்குது பாருங்க. முன்னாடியே ஒரு பொண்ணு மாப்பிள்ளை மேடையை சோடிக்க வச்சுட்டான். என் மவ எம்மா கண் கொள்ளா காட்சியாக உட்காந்துருக்குறா பாருங்க. நல்லா இருக்குது இல்லை இவளுக்கு இந்த புடவை கலரு கலரு நகை அத்தனை பவுன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்களோ, நம்ம எத்தனை பவுன் போடணும்னு எதிர்பார்க்குறாங்களோ என்னன்னு தெரியலையே வார. ஆட என்னங்க நீங்கள் ஒரு ஆள் பார்த்துக்குங்க. ஓடி போனால் என் அவளுக்கு 150 பவுன் நான் போட்டு கொடுத்து விட்ருக்குறேன். அவள் கையில் வச்சுக்கிட்டு திரியிறா. நீங்கள் என்ன மாப்பிள்ளை வீட்டில் 100 பவுன் போட்டுக்கிறாங்க, நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 200 300 பவுன் அவளுக்கு போடுறது இல்லையா? சொல்லுங்க பார்ப்போம். அதெல்லாம் இருக்கிற பவுனெல்லாம் அவளுக்கு போட்டு அனுப்பி விட்ருங்க. அப்புறம் என்ன பின் காலத்தில் எனக்கு என்ன செஞ்சீங்க ஏது செஞ்சீங்கன்னு நம்மளை வந்து கேள்விப்பா. இப்போ என் மவக்காரி போன போட்டு இங்கே பாருங்கம்மா, உங்கள் பேர பிள்ளைகளுக்கு நீங்கள் குறைஞ்சது இத்தனை பவுனாவது சேர்த்து வச்சுக்குங்க சொல்லிவிட்டான். மற்றவர்களெல்லாம் நான் என்னடி பண்ணுறதுன்னு கேள்வி கட்டு வேணா வச்சுக்கிறோம். இன்னும் 2 குட்டி இருக்காள் அண்ணி. அவளுக்கு நான் தாலி கட்டி வைக்கிறது இல்லை. இவளுக்கு போட்ட மாதிரி 150 பவுன் 150 பவுன் போடணுமே. ஆனால் எங்கே போகிறது சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு என் புருஷன் என்னைக்கு கைலங்கரிக்கு போய் தேடிடும் அதுலேருந்து இவ்வளோக்காகவே பாடா உழைக்கிறான். ஏடா தேயிறான். என்ன பண்ண சொல்கிறீங்க என்னைய? நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளை வச்சுருக்கீங்க, நல்லபடியாக செய்யும் கண்ணி, ஊரே மெச்சுக்கிற அளவுக்கு. பார்த்தீங்களா பங்கச மருமவ ஒரு 5 கோடி ரூபா செஞ்சாங்களே கார் வீட்டுக்கு. அதெல்லாம் ஊருக்காரங்க பார்ப்பாங்களா என்ன? நம்ம ஆளுங்க எல்லாம் பாரு, எல்லாம் மேம்பட்ட இடத்துல தான் நல்லபடியாக மாப்பிள்ளை மருமவ சம்மந்தி கிம்மந்திலாம் எடுக்கிறாங்க. நமக்கு என்ன சம்மந்தி சொல்லுங்க நீ பார்ப்போம். இந்த ஜமீன்தாரி அம்மா கம்பீரமாக நிற்கிறாரு. நீங்கள் என்னன்னா என்ன செய்யட்டுன்னு என்ன கேட்குறீங்களா? ஐயா ஐயா, இல்லைன்னா கூட என் மவகிட்ட நான் சொல்கிறேன், உங்கள் மவங்கிட்ட சொல்லி சீக்கிரம் அனுப்பி விட சொல்லுங்க. இன்னும் 10 நாளில் கல்யாணம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம். பாட்டியா என்னடி இந்த ஊருக்குள்ளே வித்தியாச வித்தியாசமாக நடக்குதா?
ஐயா ஐயா, என்னடி இது 100 பவுன் தூக்கிட்டு வந்துருக்கிறான் சமீனு. பாத்தியாட்டி எத்தனை தட்டு இருக்குற. இந்த மாதிரி என் மரும வீட்டுக்கும் வரல, வா உன் வீட்டுக்கு வரத்துக்கு வேலை இல்லை, மோனிகா மருமவளுக்கும் வரல. பாருட்டி, ஐயா ஐயா, இத்தனை தட்டு போட்டு எடுத்துட்டு வந்துருக்கிறார் அந்த சமீனு. பொட்டசி இல்லாத ஆளு வீடு தானே அது. ஆனால் எப்படி பொட்டசித்தனமாக அத்தனை வேலையும் செஞ்சுருக்குறாங்க பாரு. நம்மெல்லாம் நம்ம புட்டியில் செருப்பை கொண்டு அடிச்சுக்கணும் பாரு, செருப்பை கொண்டு. எத்தனை பவுனு ஏ சாமி, 100 பவுனு, 200 300 தட்டு வருஷ. இப்போ அந்த குட்டிக்கு அழகு கசரி இருக்கிறாள். அவள் மவர கட்டைக்கு எப்படி அமையுது ஒரு வாழ்க்கை. இதெல்லாம் நம்ம என்னத்தை சொல்கிறது நினச்சாலே வகுத்தரிச்சலாக இருக்குது, வகுத்தரிச்சலா. ஏன் அவளுக்கு நான் தாலி கட்டி வச்ச மந்துடா பாரு. ஒரு தட்டு வரிசைக்கு வக்கு இல்லை, துப்பு கட்ட பயலுவ சம்மந்தி சம்மந்தின்னு ஒரு ஒடுக்கு பாலம் ஒருத்தன் வந்தான். அவன் மொகர கட்டையில் நல்லா வறுத்து வாயில் அசிங்கமா அசிங்கமா. ஒரு தட்டு வரிசைக்கு துப்பு இல்லை. கேட்டால் 10 பவுனு போட்டான், 10 பவுனு போட்டான், ஊரை ஃபுல்லாக தண்டாரா போடுறானுவ தண்டாரா. அதுலேருந்து அவளை தாலி கட்டி கொடுத்ததுலேருந்து அவள் இந்த வீட்டு பக்கம் கூட திரும்பி பார்க்கல. என்னத்தை செஞ்சிட்டீங்கட்டி, என்னத்தை போயிட்டீங்கட்டி, என்ன கேள்வி கேட்கறா பார்த்துக்கட்டி. அடையாக்கா வயிற்றுல கடை கிளப்புற. யானும் போய் தேடி தேடி எடுத்த மருமவ பல்லன் தூக்கிக்கிட்டு. அவன் மொகர கட்டைய. ஒரு தட்டு வருஷ வைங்கடின்னா ஒரு 10 தட்டு வைக்கிற ஆளுவ, 10 11 தட்டு வைக்கிற ஆளுவ. அதெல்லாம் ஒரு தட்டு. அதை பாரு, 200 தட்டு வச்சுக்கிறான் பொண்டாட்டி இல்லாத ஆளு. நம்மளும் போய் பூந்தம் பாரு. நமக்கெல்லாம் ராசி இல்லை போல இருக்கு. என்ன சொல்கிறது, ஊரா விட்டு சொட்டை அனுபவிக்கணும்னு நமக்கு நேரங்காலம் இல்லை, ராசி இல்லை. பாரு, மொட்டைச்சியாக இருந்தாலும் சரி, பங்கசமாக இருந்தாலும் சரி. பாரு நாகத்தால அவளையும் சரி, இதை ஓட்டி விட்டாளா பொண்ணை அவனுக்கு, அதான் சுப்பம்மா, அவளாக இருந்தாலும் சரி, எல்லாம் நல்லா சொட்டுடா நல்லபடியாக. எப்படிலாம் வந்து வாழ்க்கை கிடைக்கிது பாரு. நம்ம மாமா என் மாமா இருக்கிறான் பாரு, போயும் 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 போய் அந்த பல்லை தான் பிடிச்சிருக்குன்னு இழுத்துக்கிட்டு வந்தான். நாங்களும் போனால் போதும் தாலி கட்டி வச்சோம். பிடிக்கிறான். ஒரு பொண்ணை பார்க்க கூட்டுக்கிட்டு போனால் இவன் பற்றி வைக்கிற பாடு இருக்கா, கொஞ்சம் நஞ்ச பாடு இல்லடி அம்மா. எனக்கு அப்படி இருந்தா பிடிக்காது, இப்படி இருந்தா பிடிக்காது, உடம்பு குண்டா இருந்தா அப்படி. உடம்பு என்ன ஒன்றும் இல்லை. நம்ம பஞ்சவர்ணம் இருக்கிறாள அவளை மட்டும் எக்கா உடம்பு. ஆனால் 1000 பவுன் போடுறோம், 500 கோடி ரூபா பணம் தரோன்னு சொன்னாங்க. இந்த திருட்டு பையமாவன் உன் கட்டிக்க மாட்டேன்ட்டான். நான் காலில் கூட உழுந்து பார்த்துட்டேன் இவன் காலில். என்னடி இது ஏட்டா, உனக்கு உடம்ப கூட குறைச்சிக்கலாமட்டா? எம்மா காஜி வனம் போட்டு எல்லாம் உடம்ப குறைக்கிறாங்க, உடம்ப குறைச்சிக்கிட்டா கரெக்டாக இருக்கும் பொண்ணு. ஏன்டா உனக்கு இந்த வேலை வானண்டா, இந்த குட்டி வானண்டா, நீ இந்த வயலை இந்த குட்டியை கட்டிக்கடான்னு சொன்ன பாரு. என் பேச்ச கேட்டான் நான் நினைக்கிறேன். ஐயோ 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 சாமி, அது வந்துருந்தா இந்த ஊருக்கே நான் தான் ஜமீன்தார் தெரியுமா உனக்கு? ஏயாக்கா? என்னம்மா போ, அவ அவ வீட்டு கதவை அவ வீட்டில் நாறுது. ஆனாலும் பாரு, ஊருக்குள்ளே வேடிக்கைன்னு பார்க்க வந்துட்டா எம்மா வகுத்தரிச்சலாக நடக்கிற மாதிரி இருக்குது பாரு. இதெல்லாம் பார்த்தா எம்மா வயிற்றுச்சலாக இருக்குது. 200 தட்டு வச்சுக்கிறான் பாரு கேனப்பாய. 200 தட்டை தூக்கிட்டு வரத்துக்கு அத்தனை பொம்பளைவ. எங்கே பாரு பொம்பளைவளை காணுமேன்னு பார்த்தா அவ அவளும் போய் சமயக்காட்டில் நின்று வேலை செய்கிறாளுவ. நம்ம சம்மந்தி வீடு எல்லாம் செய்யுங்கன்னு சொன்ன கட்டுக்கு சமீந்தாரு போய் அம்மா வேலை செய்கிறாளுவ. இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டுக்கு எவ்வளோவது வந்து எடுத்து கட்டிக்கிட்டு செய்வாள்வள சொல்லு பார்ப்போம். சீ சீ சீ, நம்ம பார்த்த இடமும் சரியில்லை, நம்ம கட்டிக்கிட்ட இடமும் சரியில்லை. நம்மளாம் ஒரு விலங்கா மூஞ்சி அப்படித்தான் இருக்கும், ஒன்றும் சொல்ல முடியாது.
எவ்வளோ எப்படியோ போகிறா. அவ அவ புள்ள பட்டா அவ அவ அனுபவிக்கிறா. அவ அவ சம்மந்தி வீட்டில் வரதை வச்சு தின்ன போகிறா. நமக்கு என்னடி வந்து கிடக்கு? எனக்கு என்ன புள்ளையா குட்டியா? ஏதோ கடா வெட்டினாங்களா, கோழி பொரிச்சாங்களா, போய் நாலு சோறு துண்ணமா, ரவை கறி அள்ளுனமா, போனோமா வீட்டுக்கு நாலு நாள் வச்சு தின்னமான்ற கதையோட எனக்கு முடியுது. என்ன ஒரு இதில் வாழ்கிற நாளாம் ஒரு உரம்பச்சின்னு கிடக்குறேன் பாரு. என்னதான் ஓப்படியார் அவ்வளோ மாவும் இருந்தாலும் ஒருத்தி ஒரு நாடு எட்டி பார்க்குறா, என்னையே எட்டி பார்க்க மாட்டாளுவ. ஏன்னா அவளுக்கெல்லாம் வாழ்வு வந்துருச்சு, என்னட்ட எட்டி பார்க்குறாளுவ. அங்கே பாரா அந்த மேடையில் இந்த பங்கச மருமவளும் அம்புஷ மருமவ இவ மொட்டசி மருமவளும் என்ன ஆட்டம் போட்டுக்கிட்டு விசாலாட்சி மருமவ அதுக்கு மேலே எங்கே போனாலும் உள்ளளுக்கு என்னாட்டி மேட்ச் மேட்சாக புடவை கட்டிக்கிட்டு மேட்ச் மேட்சாக துணி போட்டுக்கிட்டு போச்சு கொடுக்குறாளுவ. கேட்ட பங்காளி வீடு அங்காளி வீடுன்னு நின்றுக்கிட்டு சிரிப்பு சிரிக்கிறாளுவல. என்னடி இதெல்லாம் வெக்கம் கட்ட வேலை இல்லை. ஏட்டி ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்கப்பட்டல எல்லாம் மேக்கப் மேட்ச் மேட்சாக போட்டுக்கிட்டு கிடக்கிறாளுவல. ஐயோ ஐயோ கடவுளை கடவுளை பார்க்க சகிக்கிறா. பாரு சி. இவ அதுக்கு மேலே இருக்காட்டி அவ அந்த அழகு கச்சேரி மூஞ்சி மாறான். என்னடி நேற்று வரைக்கும் நல்லா இல்லாத கடந்தா இன்னைக்கு என்னமோ பாலிஷ் ஆகிட்டால. எல்லாம் பணம் வர்ற காலம், வேற ஒன்றும் இல்லை, பணம். அம்மாவும் பணம், பணத்தை வச்சு என்ன வேணாலும் பண்ணலான்றாங்களே, அதுக்கு கரெக்டு தான் இந்த கடை. காக்கா கூட கருப்பாக பணம் வந்தால் செவப்பாக போடுன்றாங்களே, அது உண்மைதான் போடுறக்குடி அம்மா. ஏய் அக்கா அவள் மூஞ்சிய பாரு, என்ன பளபளப்பு என்ன முணுமுணுப்புல நிற்கிறாள. அம்மாமும் மருமகனரு மாப்பிள்ளை வந்த சந்தோஷத்தில் இருக்கிறா. நேற்று வரைக்கும் வெறி பிடிச்சி போய் எவ இந்த தெரு பக்கம் நடக்க முடியாதான், இந்த வீட்டு பக்கம் போகிறவளெல்லாம் கல்லை கொண்டு போய் அடிச்சுக்கிட்டு இருந்தவ இன்னைக்கு மேடையில் என்ன சொலிப்பு சொலிக்கிறா பாரு. என்னம்மாப்பா எவ்வளோ நல்லா இருக்கிறா, எவ்வளோ எப்படியா போகிறா. சோறு எங்கிட்டு போடுறாங்கன்னு பாரு, வாசனை வர மூக்க தொலைக்கிடு அக்கா. வா சீக்கிரம் வா, புருஷன் வர அங்கே உக்காந்து கிடப்பாரு. என்னாடு எங்கே இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்ட்டு கிடப்பாரு. கறி குழம்பு ஒன்று வைக்க சொன்னதுக்கு நீ தான் கிளம்பி விடான்ட்டு எங்கள் கூட வா போய் சாப்பிட்டு ஒரு வாளி நிறையா கறியை வச்சு குழம்பு எடுத்துக்கிட்டு சோறு எடுத்துக்கிட்டு போவோம். என்ன வந்து கிடக்க எல்லாரும் பார்த்துட்டோமே. அட நீ ஒரு ஆள் அக்கா, இனிமேல் தான் முகூர்த்த வாழை படிப்பாங்கக்கா. படிக்கும்போது தான் என்ன ஏது செய்கிறாங்க கொள்கிறாங்கன்னு பேசிக்குவாங்க. எல்லாரும் சண்டை கொண்ட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுக்கட்லி போய் என்னட்ட பண்ண போகிற நீ வீட்டில்? அது ஆறா அக்காவே புருஷனை விட்டு வந்துருக்கு, நான் என் மருமக மாசமாக இருக்கிறேன், அவளை கடாச்சிக்கிட்டு வந்துருக்குறோம். என்னம்மா வா வான்னு அரிக்கிறிய? இரு அக்கா என்னன்னு கேட்போம். எட்டி இவ்வளோ பின்னாடி வந்து நின்னுருக்கு எம்மா கடை பேசிக்கிறாளோ பாரு, ஏன்டி எப்படிலாம் இருக்கிறாளோ பாரு. முகூர்த்த வலை படிக்கிற நேரத்தில் சண்டை கொண்ட வரும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு போவோன்றாள. இவ எப்படியாப்பட்ட உரம்பச்சி உரம்பச்சி நல்லது நடக்கிற அட்டெல்லாம் இவ்வளோ வந்துடுறாள் வாட்டி சகுனி மாரி. இருந்தாலும் எனக்கும் பொறாமையாதான்க்கா இருக்கு. ஏன் மருமவளுக்கு கூட இத்தனை தட்டு வருஷம் நான் பார்க்கலாமா? 200 தட்டு வருஷம் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு வச்சிருக்கிறாங்களே மாப்பிள்ளை வீட்டில். என்னடி இது இப்போ ஒரு பொண்டாட்டி செட்டு ஒரு அவரு அழுக்குன்னு இப்படி வா இப்படியா? யாயக்கா என்னடி இது பொறுமையாக இருக்கு.
என் வீட்டில் கூட இப்படி இல்லையா? என்ன சொல்கிறது, என் மவளுக்கு கூட 100 பவுன் 200 பவுன் எந்த சுருக்கி வயலும் போடலை. ஆமாம், நீ யாரும் ஒருத்தையை கட்டி கொடுத்த, நான் 3 பேரை கட்டி கொடுத்த, 3 பேருக்கும் ஒரு உரம்பச்சி சொல்லு பார்ப்போம். ஒரு 100 பவுன் ஒரு 50 பவுனுக்கு வழக்கு இல்லை. இதெல்லாம் சொல்லி என்னடி பிரயோஜனம்? ஆவ அவ பிறந்த ராசி அப்படி என்ன பண்ணுற முடியும்? சரி அது கிடக்கட்டும். ஏட்டிய இவளுக்கெல்லாம் யாரடி சொல்லி வைக்கிறது? கரெக்டாக போய் 3 பேரும் ஒரே மாதிரி புடவை கட்டிக்கிட்டு நிற்கிறாளுவல. என்னடி இது கலப்பாடா இருக்குது? ஏ சாமி, ஏட்டி உன் மருமவளுக்கு என் மருமவளுக்கு வேறு வேலையே இல்லை போடுறக்க. வீட்டில் முருங்கைக்கிற பறிக்க அத்தனை புட்டு இங்கே வந்து என்ன மாதிரி மினுக்கிக்கிட்டு நிற்கிறாளுவ பாரு. ஏ செருப்பாளோ என்னம்மா எங்கிட்ட நிற்கிறா. அவள் வச்சிருக்கிற நகை ஒரு அவளை வச்சிருக்கிற புடவையெல்லாம் வேறு எங்கே தான் போட்டு காட்டுறது. 4 பேர் இங்கே தான் வராளுவோ, இங்கே தான் பார்க்குவாளோ கொள்ளுவாளோ, இது மாதிரி நம்ம வாங்கணும் போகணும்னு பேசிக்குவாளுவோ. அது ஒரு சந்தோஷம் படுறக்கு உழுவலுக்கு. நம்ம என்னட்ட சொல்கிறது, எவ்வளோ எப்படியா போகிறப்போ இது ஏன்டி இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் அதுக்கு ஒரு சண்டை போட்டுக்கிட்டு நம்ம கிட்ட மூஞ்ச தூக்கிக்கிட்டு நிற்பாளுவோ. அப்புறம் எங்கே போவானான்னு வாழ்வோ. இதெல்லாம் வேலையா அக்கா, தேவையில்லாத வேணாம். இந்த வேலையெல்லாம் தலையிடவே கூடாது. நம்ம எங்கிட்ட போகிறா எங்கிட்ட வரா என்ன 4 பேரும் நல்லா காரி துப்புறா. இந்த மோனிகா கேட்குறா பத்தியா, புடவை எப்படி கட்டிக்கிறா வாரு, என்ன போகிற போகிற இடத்தெல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு நிற்கிறாள்வல போகிறாள்வலன்னு எப்படி காரி துப்புறாள்வோ. அவளுக்கு சொரணையே இருக்காரு. நம்ம கேள்வி கேட்க போனால் உடனே மாமியா குடும்பம்னு நம்மளை தூக்கி செயலில் போடுவாளுவோ. இது தேவையா? ஆல்ரெடி நமக்கு அனுபவம் பேசிட்டு அக்கா சித்த கம்முன்னு இரு. அதுவும் சரிதாண்டி அம்மா. பாடி அப்படி நெடுக்க போய் அந்த தட்டுலலாம் என்னென்ன வச்சுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.